அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். அம்பகரத்தூர் அரசு மருத்துவமனை இருக்கிற இடத்துல இருந்து சோழங்குறிச்சி போகிற சாலை. இந்த சோழங்குறிச்சி சாலை போகிற இடத்துல பக்கத்தில் சின்ன ஒரு கோயில் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துக்கும் இந்த சாலைக்கும் நடுவில் எந்த விதமான ஒரு பாதுகாப்பு தடுப்பு சுவரும் கிடையாது. கட்டைகள் எதுவுமே இருக்காது, ஓப்பனாகவே இருக்குது. இதில் ஒருத்தர் சமீபத்தில் விழுந்து இறந்துருக்கிறாருங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த சாலை பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில் இருக்கிற இடத்துல இருந்து சோழங்குறிச்சி ரோடு ஜாயிண்ட் ஆகிற அந்த முனை மட்டும், ஒரு பெண்டு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் அளவு இந்த சாலையை மட்டும் நீண்ட ஆண்டுகளாக போடாமல் ரொம்ப குண்டும் குழியுமா இருக்கிறதாக நமக்கு ஒரு புகார் வந்தது. அதன் அடிப்படையில் நண்பர்கள் கேட்டதன் அடிப்படையில் நம்ம நேரில் சென்று இந்த வீடியோ எடுத்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய பள்ளி குழந்தைகள், அப்புறம் வயதானவர்கள், இருசக்கர வாகன ஓட்டிகள் அப்படின்னு வராங்க. நேராக பார்க்கறது பார்த்தீங்கன்னா சோழங்குறிச்சி ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கண்ணாப்பூர் சாலை. ஸோ கண்ணாப்பூர் சாலை போட்டு ஒரு வருஷம் தான் ஆகுது. இந்த ரோடு கொண்டாந்து இந்த மதுவோட நிப்பாட்டிருக்காங்க. இந்த ரோடு நேராக அந்த வண்டி வருது பாருங்க, அந்த வண்டியோட கொண்டாந்து இந்த முனையோட நிப்பாட்டிட்டாங்க. அது மாதிரி எதுக்கு உள்ள சோழங்குறிச்சி ரோடு இந்த முனையோட நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இந்த பிட்டு மட்டும், இந்த பிட்டு இந்த வளைவு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வளைவு மட்டும் நீண்ட நாட்களாக போடாமல் அதுக்கு அந்த பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது, கோயிலோட ஜிஹெச்சுக்கு போகிற ரோடு கிளியராக இருக்குது. இந்த பெண்டு மட்டும் என்ன காரணத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. இது வந்து முனிசிபாலிட்டி ரோடு, அதாவது திருநள்ளாரோட முனிசிபாலிட்டி ரோடுன்னு சொல்கிறாங்க. இந்த பிட்டை மட்டும் கொம்யூன் பஞ்சாயத்து எதனால் கண்டுக்காமல் இருக்குங்கிற பொதுமக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு கேள்வி நிலவுகிறது இருக்குது. உடனடியாக கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அவர்கள் மக்களுடைய நலன் கருதி, அதாவது கிராமப்புற மக்களுடைய நலன் கருதி இந்த பிட்டை, இந்த 100 மீட்டர் அளவு உள்ள இந்த பிட்டை, அந்த வளைவை பாதுகாப்பான முறையில், சிறந்த முறையில் நல்லா தரத்தோடு போட்டு கொடுத்து மக்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்தணும்னு இந்த தருணத்தில் கேட்டுக்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த பிட்டு மட்டும் போடாமல் இருப்பதற்கான காரணங்களே எங்களுக்கு தெரியலங்கிற. எங்கே பாருங்க, இந்த ரோடு வந்து கண்ணாப்பூர் சாலை எவ்வளோ கிளியராக இருக்கு பாருங்க. அது போட்டு ஒரு வருடம் தான் ஆகுது. ஸோ அதனால் இப்போ இந்த ரோடை இழுத்து கொண்டாந்து இதோட சேர்த்து இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருந்திருக்கலாம். அப்போ அந்த சாலையும் போடல. இந்த சோழங்குறிச்சி ரோடு போட்டிருக்கிறாங்க. இந்த ரோடை இழுத்து கொண்டாந்து அதில் நிப்பாட்டி இருந்தாலும் ஓகேங்களா. அப்போ அந்த ரோடு போல இது நல்லா தெளிவாக இருக்கு பாருங்க. ஸோ அப்போ இரண்டு சாலைகளும் தெளிவாக இருக்கும்போது அந்த வளைவு மட்டும், ஜாயிண்டாக உள்ள வளைவு மட்டும் என்ன காரணத்திற்காக போடாமல் இருக்கிறது என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி மக்களிடத்தில் இருக்கிறது. இந்த வீடியோவை சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் அனைவருக்கும் பகிருங்கள். இந்த கோரிக்கையை திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் PR Siva அவர்களுக்கு, திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை நாங்கள் மக்கள் சார்பாக சமர்ப்பணம் செய்கிறோம். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன். இந்த வேலையை விரைவாக செய்து கொடுப்பீர்கள் என்று நம்பிக்கையோடு நாங்களும்.